வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோடு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக உடம்பு குறையணும், உடம்பு குறைஞ்சது அப்படின்னா நோய் இல்லை அப்படிங்கிறது தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு மனிதனுடைய ஒரு நிலைப்பாடு, ஒரு எண்ணம். குண்டு குண்டாக இருக்கிறவங்கள பார்த்தோம்னா காலைல எந்திரிச்சோன்னா ஓடுவாங்க, குடு குடுன்னு ஓடுவாங்க. சில பேர் நடப்பாங்க, சில பேர் வந்து ஜிம்முக்கு போவாங்க. யோகாவுக்கு போகிறவங்களும் ரொம்ப ரொம்ப கம்மி. உலகிலேயே வந்து உடலுக்கும் மனதுக்கும் ஒரு சேர ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரே ஒரு பயிற்சி என்னன்னா அது யோகா தான். அது நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. தெரிஞ்சு நம்ம சொன்னால் கூட, ஏங்க சார் யோகா தானே ஓசில் கற்றுக் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்குறாங்க. ஆனால் ஜிம்முக்கு அப்படி இல்லை, பத்தாயிரம் இருபதாயிரம் கட்டி அங்கே போய் என்னென்ன டெவலப் பண்ணுமோ பண்ணிக்கிறாங்க. அப்புறம் திடீர்னு மாரடைப்பு கேட்டால் ஓவர் ஸ்ட்ரெயின். இருதயம் வந்து எழுபத்தி ரெண்டு தடவை தான் துடிக்கணுங்க. ஏதோ ஒன்று ரெண்டு ஒரு மூணு நாலு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி வந்து ரொம்ப ஓவராக எண்பது எண்பத்தஞ்சுலாம் துடிக்கக்கூடாது. அந்த மாதிரி உள்ளவங்களை பார்த்தா ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது, டக்குன்னு நின்றோம் முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி உள்ளதான் வந்து நம்புகிறாங்க. மற்றபடி யோகாவெலாம் வந்து பெரும்பாலும் நம்புறதில்லை. யோகாலாம் பண்ணுனீங்க இருதயம் கரெக்டாக, ஆனால் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். யோகா, பிராணாயாமம், தியானம் செஞ்சு பாருங்கள். அந்த இருதயம் வந்து எழுபத்தி ரெண்டு தடவைனா எழுபத்தி ரெண்டு தடவை, இன்னும் ரெண்டு மூணு துடிப்பு கம்மியாகவே துடிக்கும் போது அதிகமாக துடிக்காது. அந்தளவுக்கு அதில் டெவலப்பிங் இருக்கும், அந்தளவுக்கு கட்டுக்கோப்பு இருக்கும். அது வந்து யோகாவுக்கு மட்டும்தான் பிராணாயாமம், தியானம், அந்த இதுக்கு மட்டும்தான் இந்த உலகத்திலே ஒரு சக்தியை வந்து மற்ற எதுக்குமே சக்தி கிடையாது. அது நிறைய பேர்த்துக்கு புரிஞ்சிடல. சொன்னாலும் நம்மளை ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. அந்த மாதிரி விஷயம். அதன் அடிப்படையில் நிறைய பேர் இறந்துட்டாங்க. ஜிம்முக்கு செஞ்சு ஆ ஊ ஆ ஊன்னு வருத்தி கிருத்தி டொப்புன்னு நிறைய பேர். வேற சமீபத்தில் இறந்தவர் கராத்தே ஹுசைன்லாம் கூட இறக்கக்கூடிய வயசா அவெல்லாம் வந்து அயன்மேன் கராத்தே. ஆமாம், எத்தனை பேரை பிளாக் பெல்ட் வாங்கி கொடுத்துருப்பா, என்ன மாதிரி இருந்திருப்பார். அவருக்கு பிளட் கேன்சர். அதே மாதிரி அன்னைக்கு கூட ஒரு நபர் ஆமாம் ஸ்டீராய்டு ஊசி போட்டு புரோட்டீன் பவுடர்லாம் கொடுத்து சாப்பிட்டு ரெண்டு கிட்னியும் அவுட்டு. அது மாதிரி ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே நிறைய பேர் இறந்துட்டு வராங்க. கேரம் அப்படின்னா வாக்கிங் போன வகையில் டொக்குன்னு விழுந்துடுறது, இந்த ஜிம்மு போன வகையில் ஓவர் ஸ்ட்ரெயின் பண்ணி உடனே உடனே இறந்து விடுவது. ஆமாம், இதெல்லாம் எதுக்கு? எல்லாமே வந்து உடம்பை குறைப்பதற்காக. குண்டாக இருந்தாங்க ஒல்லியாகிறது, ரைட். ஒல்லியாகிறப்ப ஒல்லி ஆனால் மட்டும் நோய் இல்லாமல் போய்விடுமா அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு கேள்வி வந்திருக்கு. பொதுவாகவே வந்து சர்க்கரை நோய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பேர் பார்த்தோம்னா, ஏப்பா காலை எந்திரிச்சவொடனே ஓடுப்பா, பல மருத்துவராக தான் சொல்கிறாங்க. அது எப்படி ஓடணும், என்ன சமாச்சாரம், எப்படி நடக்கணும், எப்படி வாக்கிங், அதெல்லாம் கிடையாது. பல பேர் வாக்கிங் பார்த்தீங்கன்னா காதில் வந்து ஹெட்ஃபோனு, கையில் செல்ஃபோனு, அப்புறம் பத்து பேர் அரட்டடிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே போகிறது. சில பேர் அன்னைக்கு பார்த்துங்க தம் அடிச்சுக்கிட்டே வாக்கிங் போகிறான் ஒரு ஆள். இதெல்லாம் எங்கே போய் முட்டிக்கிறதுனே தெரியல. டாக்டர் சொல்லுவாங்க அவ்வளோ, எப்போ வாக்கிங் இப்போ முடிஞ்சு போச்சு. வாக்கிங் என்பது பொதுவாக வந்து சோம்பேறிகளின் ஆயுதம். ஆமாம், எங்கள் குருநாதர் வந்து அடிக்கடி சொல்லுவார், யோகா பிராணாயாமம் தியானம் தான் வந்து அறிவாளிகளின் ஆயுதம். அதனால் வந்து வாக்கிங், ஏன்னா நிறைய பேர் டாக்டர் சொன்னாலும் கேட்கறது இல்லை. அங்கே போ இங்கே போன்னு சொன்னால் அவங்க வேறு மாதிரியான சிந்தனைக்கு வந்துடுறாங்க. என்னடா டாக்டர் அங்கே போய் அலைய ஒரு காசுக்கே அலைய வைக்கிறாரா அப்படி என்ன பண்ணுறாங்க, அப்போ எந்திரிச்சு வாக்கிங் இப்போ முடிஞ்சு போச்சு. எளிமையான விஷயம். ஆமாம், ஒரு சோம்பேறி கூட செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செயல்பாடு வாக்கிங். அறிவாளியும் செய்வான், முடிஞ்சு போச்சு. ஆனால் யோகா பிராணாயாமம் தியானம் அப்படி இல்லை, செலெக்ஷன் பண்ணி தான் செய்வாங்க. அதே மாதிரி தான் ஜிம்மும் அப்படி தான், எல்லாருக்கும் அது ஒத்துக்காது. ஆமாம், சில பேர் வந்து செஞ்சாங்க அப்படின்னா முதுகு வலிக்க, மார்பு வலிக்க, திடீர்னு பல்ஸ் எகிற ஆரம்பிச்சிடும், திடீர்னு வேர்த்து வேர்த்து கொட்டும். அந்த வேர்வையினுடைய இது வந்து கொத்து கொட்டுறது வந்து ஒரு வாரத்துக்கு இருக்கும். அதுக்குள்ளே டொக்குன்னு போனாலும் போயிட்டா முடிஞ்சு போச்சு. அதனால் வந்து இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் அப்படிங்கிற சமயத்தை உடம்பை குறைக்கக்கூடியதுக்காக செய்யக்கூடிய விஷயமாக இருந்தாலுமே கூட அதை எவ்வாறு ஸ்ட்ரெயின் பண்ணி செய்யணும் அப்படிங்கிற ஒரு பொதுமையாக நிதானமாக எந்த அளவுக்கு செய்யணும் அப்படிங்கிறது பல பேர்ட்ட நடைமுறையில் இல்லை. சரி, உடம்பை குறைச்சிட்டப்பா இப்போ நோய் இல்லாமல் போயிருமா? இல்லை அப்படிங்கிறாங்க இப்போதைய சமீபத்திய ஒரு ஆய்வு. சமீபத்தில் ஒரு ஆய்வு சொல்கிறாங்க, அப்படிலாம் கிடையாது. குறிப்பாக சர்க்கரை நோய் அப்படின்னு கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் ஆமாம் நிறைந்து கிடப்பது சர்க்கரை நோய் தானே. ஏன்னா காரணம் என்ன, உணவு பழக்கம், மற்ற சோன்ஸை நம்மளை நாமே மாற்றிக்கொண்டோம். அதனால் அதுவும் சர்க்கரை நோய் பிடிச்சிக்கிச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் சர்க்கரை நோய் கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் வாக்கிங் மற்ற சோன்ஸு போனோன்னா அந்த சர்க்கரை நோய் இல்லாமல் போய்விடுமா? இருக்கும். டைப் ஒன் டைப் டூ அதில் இருக்குது. டைப் ஒன்றுங்கிறது insulin concept confirm. Type two தான் வந்து நிறைய பேருக்கு வந்துக்கிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போல எல்லாமே டைப் டூ கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் நிறைய பேர் வாக்கிங் போவாங்க, நிறைய பேர் பல விதமான எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. சில பேர் யோ சர்க்கரை நோயாளி கூட யோகா பண்ணி இன்றைக்கி அற்புதமாக ஒரு கட்டுக்கோப்புக்கு அமைதியாக நிதானமாக தியானமாக இருக்கக்கூடிய சூழல் இருந்திருக்காங்க. ஆமாம், யோகாவில் அந்த அளவுக்கு அற்புதமான மருத்துவம்லாம் இருக்குது. ஆமாம், அது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரிவதில்லை. வந்தால் தானே கூப்பிட்டா தலை தெறிக்க ஓடுகிறார்கள். ஆமாம், ஓடுறான், நடக்கிறான், யோகாவுக்கு மட்டும் வரமாட்டான். அந்த மாதிரிலாம் பல விதமான விஷயம். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் உடம்பு குறைஞ்சிருச்சுப்பா. இப்போ வந்து பொதுவாக ஒருத்தருக்கு வந்து எந்த நோயுமே இல்லை, ஆமாம், குண்டாக இருக்கிறாரு, நோய் வந்து விடுமோ அப்படிங்கிற கான்செப்டில் என்ன பண்ணுறாரு, கண்ட எக்ஸசைஸ் எல்லாத்தையும் பண்ணுறாரு, உடம்பு குறைஞ்சிருது. இப்போ நோய் இல்லாமல் போயிருமா? கிடையாது. அதிலும் ஒரு நோய் இருக்கிறது அப்படின்னு தான் இன்றைக்கி ஒரு மருத்துவ தகவல் ஒன்று போயிருக்கு. என்னென்னு கேட்டால் அதுக்கு டைப் ஃபைவ் சர்க்கரை நோயாம்.
வெளிநாடுகளில் ரொம்ப பப்ளிக்காக இன்றைக்கி பரவிட்டு வர்றாங்க. டைப் ஃபைவ், டைப் ஐந்து சர்க்கரை நோய் என்ன அப்படின்னா, உடம்பை எந்த அளவுக்கு நீங்கள் குறைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அது அதிகமாகிட்டே வருமா. அப்போ உடம்பை குறைப்பது கூட ஒரு அளவான ஒரு விஷயம்தான். டைப் டூங்கிறது நிறைய பேர்த்துக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் டைப் ஃபைவ் அப்படிங்கிறது இன்னைக்கு புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சர்க்கரை நோயாக இன்னைக்கு உலக அரங்கில் எல்லாத்தையும் பிரமிக்க வச்சுக்கிட்டு இருக்கு. என்ன ஒன்றுமே கிடையாது, நல்லது செய்கிறார், உடம்பை குறைக்கிறார். உடம்பை குறைக்கணும்னா உள்ளே இருக்கக்கூடிய சில சக்திகள்லாம் குறைஞ்சி போயிடும். அதான் அவர் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு தவறு. உடம்பை குறைக்கிற உடம்பை குறை சில பேர் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு ஆறு மாதம் உண்ணாவிரதம், நோன்பு அப்படின்னு சொல்லி இருந்துக்கிட்டே இருப்பாங்க. என்ன ஆகும்? இருக்கிற சக்தியும் போயிடும். அப்போ என்ன ஆகுது? டைப் ஃபைவ் அப்படிங்கிற சர்க்கரை நோய் வருது அப்படிங்கிறாங்க. மருத்துவ தகவல் சொல்லுதுங்க, புதிதான தகவல். இன்றைக்கி அதிர்ச்சி அதிர்ச்சிகரமான ஒரு தகவலாக அந்த தகவல் இருந்துகிட்டு இருக்கு. அப்போ என்னதான் பண்ணுறது? கரெக்டாக நிலையான ஒரு கான்செப்ட் அது. அந்த டைப்பு ஃபைவ் சர்க்கரை நோய் வந்து இந்தியாவில் ஆங்காங்கே என்று தெரிந்து கொண்டிருக்கிறது. நாளடைவில் அது இந்தியா முழுவதும் பரவிட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு வெளிநாட்டில் ஏகப்பட்ட பேர் வந்தாச்சு. டைப்பு ஃபைவ் சர்க்கரை நோய், டைப்பு டூ தான் பார்த்தோம். இப்போ டைப்பு ஃபைவ் சர்க்கரை நோய் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆமாம், என்ன காரணம்னா வேற ஒன்றும் இதுதான், உடம்பை குறைச்சாங்க மாட்டிக்கிட்டாங்க. உடம்பை குறைக்காம விட்டாங்க, டைப்பு டூவில் வந்து மாட்டிக்கிட்டாங்க, டைப்பு ஒன்றில் வந்து மாட்டிக்கிட்டாங்க. ரொம்ப உடம்பை குறைச்சாங்க, டைப்பு ஃபைவ்ல மாட்டிக்கிட்டாங்க. பல பெண்கள் வந்து இதில் வந்து மாட்டியிருக்காங்க அப்படிங்கிறது அந்த தகவல் சொல்லுது. பொதுவாக பார்க்குற சமயத்தில் நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா காலைல எழுந்து சாப்பிட மாட்டாங்க. டைப்பு ஃபைவ் சர்க்கரை கரெக்டாக கன்ஃபார்ம் அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி அந்த ஆய்வு சொல்லுது. காரணம் என்ன? சக்தி குறைஞ்சி போயிருக்கு. ஆமாம், வாக்கிங் வாக்கிங் வேறு, காலைல சாப்பிட்றது இல்லை. அப்புறம் மத்தியானம் வந்து ரெண்டு இட்லி சாப்பிட, எவ்வளோ பெருசு ரெண்டு இட்லி, டிஃபன் பாக்ஸ் எவ்வளோ பெருசு இருக்கும், உள்ளே பார்த்தா துளியும் இருக்கும், ரெண்டு இட்லி சாப்பிட்றது. அப்புறம் ஒழுங்காக தண்ணி குடிக்கிறது கிடையாது. பெண்கள், ஆண்களை விட பெண்கள் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப மோசம் உடம்பை குறைக்கிற வகையில். கேட்டால் ஒல்லி குச்சியாக இருக்கணும், ஒல்லியாக ஜீரோ பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க, அந்த மாதிரிலாம் பாயிண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இருந்து பிரயோஜனம் கிடையாது. அப்போ தான் வந்து கல்யாணத்துக்கு வரக்கூடிய அந்த கணவன் வந்து எங்களை ரசிப்பார் அப்படின்னு சொல்கிற ரசிக்கிறான். பட் அதே வந்து பிரச்சனையாக அவ்வளோ வருது. இன்றைக்கி டைப்பு ஃபைவ் சக்கரை நோய் உண்டு பண்ண என்ன பண்ணுவது? அதே மாதிரி அந்த மாதிரி ஒல்லி குச்சியாகவே இருந்துக்கிட்டு இருந்தீங்களா, பின்னால் கர்ப்பத்துக்கு உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும், குழந்தை பிறப்புலாம் ஏற்படாது. அதே நேரத்தில் குழந்தை பிறப்பு ஏற்பட்டாலும் உங்களுக்கு வந்து சுகப்பிரசவம் வராது. ஏன்னா அதுக்கு தான் அந்த மாதிரி உந்துதல் இருக்காது. அதனால் என்றைக்குமே வந்து ஆமாம், நோய் இருந்தாலுமே சரி, நோய் இல்லாவிட்டாலுமே சரி, உடம்பை வந்து சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். கரெக்டாக அதை வந்து போட்டு மெயின்டைன் பண்ணி நோண்டிக்கிட்டு உட்காந்துருக்காதீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா போனீங்கன்னா அவன் பாட்டுக்கு என்னமோ இப்படி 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 இப்படிமா ஒன்றுமே தெரியும். என்னப்பா செய்கிற அப்படின்னு கேட்டு பாருங்களா, ஒன்றுமே கிடையாது. இப்படி இப்படிமா சும்மா செஞ்சுக்கிட்டு இருப்பான். அடுத்த நாள் போனால் வேற ஒரு மாதிரி செய்வான். அந்த மாதிரி செய்யவே கூடாது. எல்லாமே ஒரு கட்டுக்கோப்பான ஒரு விஷயம். உடம்பு வந்து தாங்காதுங்க.
ஆமாம், அதே நேரத்தில் உணவு பழக்கமும் நம்மகிட்ட மாறிடுச்சு. இப்போ பாருங்கள், இப்போ சமீபத்தில் இந்த மயோனைஸ் அப்படிங்கிறது இப்போ சில ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கெல்லாம் வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து முட்டையால் செய்யப்பட்ட ஒரு வெள்ளையாக கொடுப்பாங்க மயோனைஸ் அப்படிங்கிறது. இன்றைக்கி வந்து தமிழக அரசு தடை பண்ணிட்டாங்க. ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னே தெலுங்கானாவில் ஒரு பொண்ணு சாப்பிட்டு இறந்து போயிடுச்சு. ஒரு பதினஞ்சு இருபது பேர்த்துக்கு மேலே ஒரே பேதி வாந்தி உடல்நலை குறைவு. பார்த்தான், கம்ப்ளீட் ஸ்டாப் பண்ணிட்டான், முடிஞ்சு போச்சு தெலுங்கானாவில். இப்போ நம்ம தமிழக அரசுக்கு இன்றைக்கி தான் அறிவு வந்திருக்கு. ஏப்ரல் எட்டாம் தேதியில் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. யார் எந்த ஹோட்டலில் மயோனைஸை யூஸ் பண்ணாலும் சரி உடனே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். உடனே வந்து சுகாதாரத்துறை அதிகாரி வந்து அந்த ஹோட்டலை சீல் வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஸ்டாப் பண்ணிட்டாங்க மயோனைஸ். இப்போ மயோனைஸுங்கிற ஒரு விஷயம் மற்ற இன்னும் ஏகப்பட்டது தேவைப்பட்ட முறையில் தேவையில்லாத முறையில் இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு சமாச்சாரம், மற்றபடி மைதா உணவுகள் சாப்பிட்டு என்ன ஆகுறது, அதையும் சாப்பிட்டுக்க வேண்டியது. மற்றபடி சக்தி இல்லாத சாப்பாடுங்கிற கான்செப்டில் உடம்பை குறைச்சிக்கிட்டே எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே சமயம் என்ன ஆகுது, அந்த டைப் ஃபைவ் சர்க்கரை நோய் வந்து இன்றைக்கி வந்து உலக எங்கும் பரவிக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப மனித ஆட்டி வித்த ஒரு விஷயமா இருந்துக்கிட்டு. அதனால் வந்து உடம்பை குறைங்க, பார்த்து குறைங்க. நம்ம ரொம்ப ஓவராக குறைச்சிங்கன்னா டைப் ஃபைவ் சர்க்கரை நோய் வர நிறைய வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.